ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் உயிருக்கு உயிரான உறவை நீ இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்து இருந்தாலும் உனக்கு அவரை பற்றிய சில உண்மைகள் தெரியாமல் தான் இருக்கின்றது. வாழ்க்கையில் எப்போதும் அனைவரிடத்திலும் நீ கவனமாக பேச வேண்டும். எதையாவது பேசி இருக்கும்போது மன நிம்மதியை இழந்து விடாதே. உன் மனதில் ஓடும் சிந்தனை அது எதை பற்றியது என்றால் இட மாற்றத்தை பற்றியது. வரும் நாட்களில் சிலருக்கு நினைத்தது போலவே இட மாற்றம் வரும். ஆரோக்கிய முன்னேற்றத்தில் ஏற்பட்ட தடைகள் மாறி ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். சரியாகும் என்று நம்பினால் முன்னேற்றம் தெரியும் தங்கமே. ஓம் சரவண பவ என 108 முறை உனக்கு எழுத வாய்ப்பு இருந்தும் நீ எழுதவில்லை. எழுதும் போது மேலும் சில புலன்கள் கட்டுப்படுகின்றன. வேலைகள் சிறப்பாக நடக்கும். உன் திறமைகளை வெளிப்படுத்து. வாய்ப்புகள் கிடைக்கும், பாராட்டும் கிடைக்கும் தங்கமே. அதில் நீ சிறப்பாகவே செயல்படுவாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை மிகவும் குழப்பத்தில் உண்டாக்குகின்றார்கள். உன் துணையை பற்றி அவர்கள் ஏதேதோ சொல்கின்றார்கள். உன் துணையை பற்றி உனக்கு அறியாத உண்மை என்னவென்றால் உன் துணை மிகவும் குழப்பத்தில் உள்ளார். அந்த குழப்பம் ஒரு கட்டத்தில் பெரியதாக வளர்ந்து உன்னை விட்டு பிரிய முடிவு எடுத்து விட்டார் தங்கமே. ஆனால் அவருடைய மனம் முழுவதும் நீயாக இருப்பதால் மட்டுமே எதுவும் சொல்லாமல் அமைதியாக விலகி விட்டார். ஆனால் நிச்சயம் காலம் அவருக்கு பதில் சொல்லும். அந்த காலத்தால் உன்னை தேடி அவர் வருவார் தங்கமே. அதுவரையிலும் என் பிள்ளையான நீ தளர்ந்து விடக்கூடாது. உன்னுடைய முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உன்னையே வேணாம் என்று சொல்லவர்கள் விட்டு போன பிறகு நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுகின்றாய்? உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ். உன் சந்தோஷத்தை அவருக்கு தண்டனையாக குடு தங்கமே. அதுதான் இந்த அப்பாவின் ஆசை. நான் உன்னுடன் இருப்பதால் உனக்கு எதுவும் நேராது.
அஞ்சாமல் உன் முடிவை சரியாக செயல்படுத்தி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியான வழியில் கொண்டு செல். நல்லதே நடக்கும். யாரையும் நினைத்து எதையும் நினைத்து நீ கவலைப்படாதே. அவர்கள் போனால் போகட்டும், விட்டுவிடு. உனக்கென்று உண்மையான உறவுகள் இருப்பார்கள். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள். உனக்கு சோகம் தோன்றினால் என்னிடம் சொல்லி அழு. நான் அதற்கு நிச்சயம் தீர்வு கொடுக்கின்றேன். நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.